ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒளிபிழை மூலமாக உங்களை சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் இருதயத்தின் காயங்களை யார் ஆற்றுவார் என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களா? கலங்காதீங்க. சங்கீதம் 147:3 கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இருதயம் நொறுக்கப்பட்டவர்களை கர்த்தர் குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார் என்று சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வேதாகமத்தில் நம்ம தாவீதை பார்ப்போமானால் தாவீதுடைய பொருட்கள் எல்லாம், அவருடைய மனைவிகள், பிள்ளைகள் எல்லாம் கொள்ளையாடப்பட்டனர். தாவீதுடைய நகரம் நெருப்பினால் எரிக்கப்பட்டதையும் தாவீதும் தாவீதோடு இருந்த ஜனங்களும் அதை கண்டு மிகவும் உடைக்கப்பட்டானார்கள். அந்த சமயத்தில் தாவீதோடு கைகோர்த்து நிற்க வேண்டிய ஜனங்கள் தாவீதுக்கு விரோதமாக எழும்பி கல்லெறிந்து கொல்லும்படியாக தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டதை தாவீது அறிந்த பொழுது தாவீதுடைய இருதயம் மிகவும் உடைக்கப்பட்டதாக அங்கே காணப்படுகிறது. ஆனாலும் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று வசனம் அழகாக சொல்லுகிறது. தாவீது இழந்ததை பார்க்கிலும் தாவீதும் தாவீதுடைய இருந்த ஜனங்களும் அதிகமாக பெற்றுக்கொண்டார்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள் காணப்படுகிறதா? இருதயம் உடைக்கப்பட்டவர்களாய் நின்று கொண்டிருக்கிறீங்களா? மனிதர்களை நம்பி போக வேண்டாம். மனிதருடைய பலத்தை சார்ந்து நிற்க வேண்டாம். அவர்கள் இன்னும் உங்களை உடைத்து விட்டு போய்விடுவார்கள். ஆனால் உங்கள் காயங்களை ஆற்ற ஒரு நல்ல தகப்பனாகிய ஒரு தெய்வம் இருக்க நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மத்தேயு 11:28 கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று. உங்களுக்காக காயப்பட்ட இயேசுவோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லா காயங்களை ஆற்றி உங்கள் எல்லா மனப்பாரங்களை நீக்கி உங்களை மகிழ்ந்திருக்க பண்ணுவாராக. ஆமீன். God bless you.
கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் தேவன் என்றாரே. கலங்கிடாதே.